இது நம்ம இன்றைக்கி கடைக்கு வாழைக்காய் கொடுத்தோம். மொத்தம் ஒரு 64 காய் இருந்தது. 7 ரூபா ஒரு காய் 7 ரூபான்னு கொடுத்துருக்குது. அவங்க கடையில் மார்க்கெட்டில் போய் வாங்கினா 12 ரூபா 15 ரூபா வரும். நம்மகிட்ட பாதி ரேட்டு தான் எடுக்கிறாங்க. ஒரு 10 ரூபாயாவது நம்ம கொடுத்தா தான் கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். பார்க்கலாம், அப்புறம் அடுத்ததுக்குள்ளே பேசிக்கலாம். அடுத்தது இது வந்து இன்னொரு கடைக்கு, இதுவும் 7 ரூபா தான். இதில் வந்து ஒரு 50 காய் இருக்குது. இது ஒரு 350 ரூபா வருது. காய் நல்லாயிருக்கும். ஆனால் இது பக்கத்தில் காளான். நன்றி.